எடுத்துக்காட்டு 1.18. ஒரு நாடா சுருளின் நீளம் 18 3/4 மீட்டர் ஆகும். சங்கரியிடம் 4 முழு சுருள்களும் ஒரு சுருளின் மூன்றில் ஒரு பகுதியும் உள்ளன எனில் சங்கரியிடம் மொத்தமாக எத்தனை மீட்டர் நாடா உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கணக்கு செய்வோமா? ஒரு நாடா சுருளின் நீளம் எவ்வளவு? 18 3/4 மீட்டர், 18.75 மீட்டர். நாடா சுருள்னா ஒன்றும் இல்லை, இந்த நீளமாக இருக்க ஒரு கயிறு, பாவாடை கயிறும்போம்ல, அதே மாதிரி நீளமாக இருக்க ஒரு கயிறு, நாடா கயிறு. சங்கரியிடம் உள்ள நாடாவின் அளவுன்னு என்னென்னா 4 முழு சுருள் இருக்குது, ப்ளஸ் 1/3 இருக்குது. மூணில் ஒரு பங்கு, அதாவது 1/3, மூணில் ஒரு பங்கு. அப்போ ரெண்டையும் கூட்டினோம்னா 4 1/3. இப்போ சங்கரியிடம் இருக்கும் நாடாவின் மொத்த நீளம், மொத்தம் எத்தனை நாடா இருக்குன்னா 4 முழு சுருளும் மூணில் ஒரு பகுதியும் இருக்குது. இப்போ மொத்த நீளம் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு நாடா சுருளின் நீளம் 18 3/4 பெருக்கல் 4 1/3. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை மொத்தமாக இது தகா பின்னமாக மாற்ற போகிறோம். 18ஐயும் 4ஐயும் பெருக்குனா எவ்வளவு? 72. 72 கூட 3 கூட்டினா 75/4 பெருக்கல் முன்னாங்க 12 1 13/3. இப்போ என்ன பண்ண போகிறோம்? அடி கொடுக்க போகிறோம். ஒரு 3 3, ஈர் 3 6, மீதி 1 15, 25. 25 பெருக்கல் 13/4. 25ஐயும் 13ஐயும் பெருக்குனா 325/4. 325ஐ 4ஆல் வகுக்க போகிறோம். எப்படி வகுப்போம் அப்படின்னா, 32இல் எத்தனை நாள் இருக்குது? என்னாங்க 32, ஒரு நாள் 4, மீதி 1/4 மீட்டர். அப்போது 81.25 மீட்டர் இருக்குது. 81 மீட்டரும் கா மீட்டரும் யார்கிட்ட இருக்குது? சங்கரிட்ட இருக்குது. Okay, thank you.